ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் பரிசு குறித்து தமிழக அரசாங்கம் கூட்டுறவுத்துறைக்கு ஒரு சூப்பரான வெளியீட்டு கொடுத்துருக்காங்க. 3 விதமான பைகள் கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பொங்கல் பரிசுக்காக வெயிட் பண்ணின்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான செய்தின்னு சொல்லலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2022 பொங்கல் பண்டிகை முன்னிட்டு கூட்டுறவு பொங்கல் என்ற பெயரில் மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பை விற்பனை செய்ய கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பை பற்றி மக்கள் மளிகை தொகுப்பு வழங்கப்படும் என கூட்டுறவுத்துறை அறிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் கடைகள் பொங்கல் பரிசு தொகுப்பு தமிழக அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்படுகிறது. 2022ஆம் ஆண்டுக்கான பொங்கல் பண்டிகை முன்னிட்டு கூட்டுறவு பொங்கல் என்ற பெயரில் மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்புகளை விற்பனை செய்ய கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. இனிப்பு பொங்கல் தொகுப்பு என்ற பெயரில் 199 ரூபா, கூட்டுறவு சிறப்பு பொங்கல் தொகுப்பு என்ற பெயரில் 499 ரூபாவும், பெரும் பொங்கல் தொகுப்பு என்ற பெயரில் 999 ரூபாய் விற்பனை செய்ய ஆணையிட்டுள்ளதாக தகவல் வெளியாகிது. இதற்கான அரசாணை கொடுத்துருக்காங்க. அந்த அரசாணையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 199 ரூபா தொகுப்பில் என்னென்ன இருக்குது, 499 ரூபா தொகுப்பில் என்னென்ன இருக்குது மற்றும் 999 ரூபா பொருட்களில் என்னென்ன இருக்குன்றதான் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். 199 ரூபா இனிப்பு பொங்கல் தொகுப்பில் பார்த்தீங்கன்னாக்கா பச்சரிசி, பாகு வெல்லம், ஏலக்காய், முந்திரி, ஆவின் நெய், பாசிப்பருப்பு, உலர் திராட்சை, சிறிய பை அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8 விதமான பொருட்கள் கொடுக்குறாங்க. எல்லா கிராமோட கொடுத்துருக்காங்க. எல்லாம் 500 கிராமு, ஏலக்காய் மட்டும் 5 கிராமு, முந்திரி 50 கிராமு, ஆவின் நெய் 50 கிராம் கொடுக்குறாங்க. மொத்தம் 199 ரூபாய்க்கு இந்த 8 விதமான பொருட்கள் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கூட்டுறவு சிறப்பு பொங்கல் தொகுப்பு 499 ரூபாய்க்கு 500 ரூபாயில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 20 வகையான பொருட்கள் கொடுக்குறாங்க. மஞ்சள் தூள், சர்க்கரை, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்த பருப்பு, கூட்டுறவு உப்பு, நீட்டு மிளகாய், தனியா, புளி, பொட்டுக்கடலை, மிளகாய் தூள், செக்கு கடலை எண்ணெய், கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம், சோம்பு, பெருங்காயம், மளிகை பை சொல்லிட்டு மொத்தம் 20 விதமான பொருட்கள் கொடுக்குறாங்க. அதுக்கான கிராம அளவும் கொடுத்துருக்காங்க. இது வந்து அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பெரும் பொங்கல் தொகுப்பு 999 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 35 ஐட்டம் கிட்ட கொடுக்குறாங்க. 999 ரூபாய்க்கு இந்த 35 ஐட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயனுள்ள இதுவாக இருக்குது இந்த பேக்கு. இந்த பேக் வாங்கணும்னு நினைக்கிறவங்க 1000 ரூபாய் கொடுத்து கூட்டுறவு சங்கத்தில் நீங்கள் கொடுத்து வாங்கிக்கலாம். மஞ்சள், சர்க்கரை, கூட்டுரு உப்பு, துவரம் பருப்பு, உளுந்த பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை பருப்பு, பச்சை பட்டாணி, பாசிப்பருப்பு, வெள்ளை சுண்டல், வெள்ளை வேர்க்கடலை, பெருங்கடலை, வரமிளகாய், புளி, தனியா, கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம் மற்றும் ஏலக்காய், சொக்கு கடலை எண்ணெய், செக்கு கடலை எண்ணெய், வரகு, சாமை, திணை, ரவை, அவல், ராகி மாவு, கோதுமை மாவு, ஜவ்வரிசி, வறுத்த சேமியா, மல்லித்தூள், சாம்பார் தூள், மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், பெரிய மளிகை பை சொல்லிட்டு மொத்தம் 35 வகையான பொருட்கள் வந்து கொடுக்குறாங்க. ஒரு 1000 ரூபாய்க்கு சூப்பரான பேக்காக இருக்குது. இதை வாங்க நினைக்கிறவங்க எங்கே போய் வாங்கலாம்னு நினச்சிங்கனாக்கா, மண்டல வாரியாக பொங்கல் மளிகை தொகுப்பு விற்பனை குறிப்பிட்டு பின்வருமாறு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட் ஆர்டர், எல்லா இப்போ கூட்டுறவு சங்கங்களுக்கும் போயிருக்கு. அரியலூரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1000மும், செங்கற்பட்டில் 3000, சென்னை UDPSC 10,000மும், சென்னை பூங்கா நகரில் 5000மும், காஞ்சிபுரத்தில் 10,000, சென்னை வட சென்னையில் 1500, கோயம்புத்தூரில் 5000, கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடுலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1000, 3000, 5000, கள்ளக்குறிச்சியில் 1000 என்ற எண்ணிக்கையில் விற்பனை மளிகை தொகுப்பு எண்ணிக்கைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்தந்த மண்டலத்தில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான முழுமையான தகவல் வந்து எப்போ பொங்கல் அன்று தான் கொடுப்பாங்க, ஜனவரி மாதம். அந்த தகவல் பார்க்கணும்னு நினைக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும். எங்கே கொடுக்குறாங்க என்றதை டீட்டெயில்டான ரிப்போர்ட் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.